இனிமை தமிழ்மொழி எமது. படைப்பு அரச்சலூர் சூர்யா வடிவேல், ஈரோடு மாவட்டம். இனிமை தமிழ்மொழி எமது. முத்தமிழ் சுவையோடும் இயல் இசை நாடகத்தின் இனிமையோடும் மூவேந்தர் புகழோடும் சேர சோழ பாண்டியர் பெருமையோடும் நித்திலமாய் நிலைபெற்று என்றும் ஒளிவீசும் நல்முத்தாய் நிதமும் தன் பொலிவால் உலகம் ஈர்க்கும் இனிமை தமிழ்மொழி எமது. சங்கங்கள் கண்ட மொழி, தலை சிறந்த புலவர்களால் போற்றப்பட்ட மொழி, சாதனைகள் பல செய்த மொழி, இலக்கிய படைப்புகளால் சரித்திரம் படைத்த மொழி, மண்ணின் மணம் கமழும் எங்கள் தாய் மண்ணின் பெருமை சுமந்த மொழி, மக்கள் மனம் மகிழும் எங்கள் உணர்வுகளை பேசும் உயர்தனிச் செம்மொழி இனிமை தமிழ்மொழி எமது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே பிறந்த மொழி, தொன்மைக்கும் தொன்மையாய் காலத்தால் அழியாத நித்திய மொழி, கலையழகு கொழிக்கும் ஓவியத்திலும் சிற்பத்திலும் உயிராய் ஒளிரும் மொழி, கவிகளின் உயிரான சொற்களில் தவழ்ந்து கவிதை பிறக்கும் கனிமொழி இனிமை தமிழ்மொழி எமது. செம்மொழி கண்ட உலகின் மூத்த மொழி, வையத்தை தமிழ்மொழி வெல்லும். ஆம், தமிழ் வெல்லும். இனிமை தமிழ்மொழி எமது. படைப்பு அரச்சலூர் சூர்யா வடிவேல். அன்பிற்குரிய சிவகிரி எஃப்எம் நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சிவகிரி எஃப்எம்மில் ஒரு நாள் முழுவதும் நிகழ்ச்சி தயாரிப்பாளராக நீங்கள் மிளிர்வதற்கான ஒரு வாய்ப்பை சிவகிரி எஃப்எம் நமக்கு வழங்கியிருக்கிறது. உங்களுக்குள் ஒளிந்திருக்கும் படைப்பாற்றலை வெளிக்கொணர்வதற்கும் அதை சமூகத்தில் அறிமுகப்படுத்தி அதன் மூலமாக உங்களை வெளிக்காட்டிக் கொள்வதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு இப்பொழுது சிவகிரி எஃப்எம் வழங்கியிருக்கிறது. உங்கள் சுய படைப்புகளை உங்கள் குரல் வழியாக நீங்கள் அறிமுகப்படுத்தலாம். சிறுகதையாக இருக்கலாம், இப்பொழுது நான் வாவிஸ் வாசித்தது போல கவிதையாக இருக்கலாம், கட்டுரையாக இருக்கலாம், துணுக்குகளாக இருக்கலாம். இப்படி எந்த விதமான உங்களுடைய சுய படைப்புகளையும் நம்முடைய சிவகிரி எஃப்எம்மில் வெளிப்படுத்துவதற்கு ஒரு அருமையான களம் அமைந்திருக்கிறது. உங்கள் ஊரில் நடக்கின்ற சில நிகழ்வுகளை, அரிய செய்திகளை, ஆலயங்களை, சந்தைகளை, உங்கள் ஊரில் இருக்கின்ற சிறப்பு வாய்ந்த சில விஷயங்களை நீங்கள் அறிமுகப்படுத்திக் கொள்வதற்கும் அதை உலகறிய செய்வதற்கும் ஒரு வாய்ப்பாக ஒரு நாள் தயாரிப்பாளர் நிகழ்ச்சியை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னவென்றால், அது உங்களுடைய சுய படைப்புகளாக இருக்க வேண்டும். எந்த ஒரு வேறொரு படைப்புகளிலிருந்து நீங்கள் பிரதி எடுத்து இதில் பயன்படுத்தக்கூடாது. இது ஒரே ஒரு விஷயம்தான். மற்றபடி உங்களுடைய சுய படைப்புகளை நீங்கள் தாராளமாக பகிர்ந்து கொள்ளலாம். ஒருவேளை செய்தித்தாள்களிலோ அல்லது வார மா மாத இதழ்களில் வந்துள்ள செய்திகளை நீங்கள் பகிர்வதாக இருந்தால் அதை முன்கூட்டியே இது இந்த செய்தித்தாளில் வந்திருக்கிறது, இது இந்த புத்தகத்திலிருந்து நான் வாசிக்கிறேன் என குறிப்பிட்டு அதன் பிறகு அதை நீங்கள் வாசிக்கலாம். அதேபோல் ஒரு நாள் தயாரிப்பாளராக நீங்கள் உருவாவதற்கு உங்களிடம் உங்கள் உங்களை சுற்றி உள்ள நண்பர்களையும் நீங்கள் அறிமுகப்படுத்தலாம். அவர்களுடைய திறமைகள், அவர்களுடைய செய்திகள், அவர்களுடைய குரல் வழி பதிவை நம்முடைய எஃப்எம்மில் வெளிக்கொண்டு வருவதற்கு நீங்கள் ஒரு வாய்ப்பாக நீங்கள் அதை பிரபலப்படுத்த முடியும். அது சமையல் குறிப்பாக இருக்கலாம், அழகு குறிப்பாக இருக்கலாம், எந்த குறிப்புகளாக இருந்தாலும் அது உங்களுடைய பெயர் சொல்லி அவர்கள் அவர்களுடைய செய்திகளை அவர்களுடைய குரல் வழி பதிவாக வெளிப்படுத்த வேண்டும். எனவே இந்த ஒரு அருமையான வாய்ப்பை அன்பிற்குரிய சிவகிரி எஃப்எம் நேயர்கள் முழுமையாக கடைபிடித்து நம்முடைய எஃப்எம்ஐ இன்னும் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்கு நீங்கள் உங்களை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். நம்ம இதை ஏன் இப்படி ஒரு விஷயத்த நம்முடைய அமைப்பாளர் அவர்கள் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, நம்ம ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு எழுநூற்றி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறுநூறு பேராட்ட இன்னைக்கு சேர்ந்துருக்கோம். அது வந்து அடுத்த கட்டமாக சிவகிரி எஃப்எம் அப்படிங்கிற ரேடியோ உருவாக்கப்பட்டு அதுலேயும் நம்ம வந்து பங்கெடுத்துக்கிட்டே இருக்கோம். இதில் முதல் தர முதல் தரமான அல்லது முதல் தலைமுறை பேச்சாளர்களாக ஒரு ஒரு இருபது பேர் வந்து இப்போ தேர்வாகி, பட்டிமன்ற பேச்சாளர்கள் ஒரு பதினோரு பேர், அதுக்கு அடுத்த கட்டத்தில் ஒரு ஒன்பது பேர், ஏன்னா ஒரு இருபது பேர் கொண்ட குழு இப்போ வந்து தயார் நிலையில் இருக்குது. அதே மாதிரி அடுத்த கட்டமாக அடுத்த பட்டிமன்ற பேச்சாளர்கள் இன்னொரு பதினோரு பேர் வந்து செலெக்ஷன் ஆகி இப்போ அது அடுத்த தரவுகளின் அடிப்படையில் அவங்க வந்து திறன் வாய்ந்தவர்களாக தங்களை வெளிப்படுத்துவதற்கு முன் வந்திருக்காங்க. இப்போ இவங்களையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே வந்து அவங்க பல்வேறு துறைகளில் சாதனையாளர்களாக இருந்திருக்காங்க, படைப்பாளர்களாக இருந்திருக்காங்க. வெவ்வேறு துறைகளில் அவங்க வந்து அவங்க தங்களுடைய முத்திரைகளை பதித்து கொண்டவர்களாக இருந்தார்கள். அவர்களையெல்லாம் சிவகிரி எஃப்எம் வந்து ஒருங்கிணைச்சு இப்போ கொண்டு வந்து ஒரு இருபது பேர்த்த முதல் தலைமுறை பேச்சாளர்களாக வெளிப்படுத்துவதற்கு தயார் நிலையில் இருக்கு. இது மாதிரி இன்னொரு பதினோரு பேர் வந்து அடுத்த கட்டத்தில் தயாராக இருக்காங்க. அது போக இன்னும் ஒரு சிலர் இப்போ தயார் நிலையில உருவாயிட்டே இருக்காங்க. இப்போ இந்த பேச்சாற்றல் எங்கிருந்து அவர்களுக்கு வந்து வெளிப்படுத்துவதற்கு ஒரு களம் அமைந்து அதன் பிறகு நம்ம அதாவது இப்போ அவங்கள தேர்வு செஞ்சு நம்ம எல்லாம் ஒரே டீமாக உருவாயிட்டோம். இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, நம்ம வந்து எங்கெங்கோ இருந்தோம். ஆனால் நம்மளையெல்லாம் வந்து சிவகிரி எஃப்எம் ரேடியோ வந்து ஒருங்கிணைச்சு நமக்கு இந்த இடத்த நம்ம பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது. அதுக்கப்புறம் நம்மளுடைய திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது. இப்போ வந்து ஒரு நாள் நிகழ்ச்சி தயாரிப்பாளர் ஆகிறக்கே ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு. அப்போ ஒரு நாள் நிகழ்ச்சி நீங்கள் தயாரித்து வழங்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு பெரும் நம்பிக்கையை அளித்திருக்கிற ஒரு ஊடகமாக இது திகழ்கிறது. எனவே நாம் நம்மளுடைய திறமைகள் மட்டுமல்லாமல் நம்மை சுற்றி இருக்கிறவர்களுடைய திறமைகளை, நம்ம ஊரினுடைய பெருமையை, நம்ம ஊரை சுற்றி உள்ள அல்லது நம்ம ஊரில் அப்பா அம்மா தாத்தா பாட்டி பெரியம்மா பெரியப்பா அத்தை மாமா அண்ணா இவங்கெல்லாம் வந்து நிறைய தகவல்களை அவங்க உள்ளுக்குள்ளே வச்சுருப்பாங்க. உதாரணத்துக்கு வந்து நாட்டுப்புற பாடல்கள் நிறையா பாடுவாங்க, விடுகதைகள் நிறையா சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு சின்ன சின்ன கதைகள் நம்ம வந்து சின்ன வயசில் தூங்கும்போது கதை சொல்லி தூங்க வச்சிருக்கிற பாட்டிகள் எல்லாம் இருப்பாங்க. இவங்களை வந்து இவங்களுடைய குரலை நம்ம பதிவு செஞ்சு நம்ம எஃப்எம் ரேடியோ வாயிலாக ஒளிபரப்பதோடு மட்டுமல்லாமல் யூடியூப்ல பதிவு பண்ணி நம்ம அதை வந்து போட்டு பாதுகாப்பாக நம்ம வைக்க முடியும்.
யூடியூப்ல போடுறதன் வாயிலாக காலங்காலத்துக்கு அது இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் யார் வேணாலும் எப்போ வேணாலும் கேட்க முடியும். நம்ம தாத்தா பாட்டியினுடைய குரலையோ அப்பா அம்மாவினுடைய குரலையோ அவர்களுடைய திறமையை நம்ம இந்த மாதிரி ஒரு கண்டுபிடிச்சு வெளிக்கொண்டுவதற்கு இந்த ஒரு நாள் தயாரிப்பாளருங்கிற நிகழ்ச்சியை நம்ம பயன்படுத்திக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் அவங்கள நேரடியாகவே இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்க. நான் வந்து ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி என்னுடைய மகனுக்காக நான் வந்து ஆங்கில வழி ப்ளஸ் டூ புத்தகம் வேணும்னு சொல்லி ஒரு ஒரு பதிவு நம்ம குழுவில் சிவகிரி நியூஸுங்கிற வாட்ஸ்அப் குழுவில் நம்ம போட்டோம். உடனே நம்மளுடைய சகோதரர், சிவகிரியை சார்ந்திருக்கின்ற சகோதரர், இப்போ வந்து சிங்கப்பூரில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஒரு மணி நேரத்தில் எனக்கு வந்து ஒரு என்னுடைய அலைபேசி எண்ணுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி போடுறாங்க. சார், உங்களுக்கு என்ன மாதிரி புக் வேணும், எப்படி வேணும், எவ்வளோ புக் வேணும்னு கேட்டாங்க. அப்புறம் நான் சொன்னேன், இந்த மாதிரி ஆங்கிலம் வழி புத்தகம் ப்ளஸ் டூ புத்தகம் வேணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். எவ்வளோ புத்தகம் வேணும், நீங்கள் யாருக்கெல்லாம் ஸ்பான்சர் பண்ண போகிறீங்க, யாருக்கு இது தேவைப்படுதுன்னு கேட்டாங்க. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, நான் என் மகனுக்காக ஒரு செட்டு புத்தகம் வேணும்னு நான் போட்டது அவங்க சிங்கப்பூரில் இருக்கிற நம்ம சிவகிரி நியூஸுங்கிற வாட்ஸ்அப் குழுவில் இருக்கிறவங்க என்ன புரிஞ்சிருக்காங்க அப்படின்னா, நிறையா புத்தகங்கள் நம்ம சகோதரர்களுக்கு தேவைப்படும் போல இருக்கு, இது வந்து நம்ம ஒரு கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் அப்படிங்கிற மனநிலையில அவங்க உடனடியாக எனக்கு ஒரு மணி நேரத்தில் எனக்கு அது மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு அப்போதான் புரிஞ்சுது, சிவகிரி நியூஸுங்கிற ஒரு வாட்ஸ்அப் குரூப்பு நம்ம வந்து ஒரு போட்ட செய்திக்கு ஒரு மணி நேரத்தில் ஒருவேளை நம்ம இயலாதவர்களுக்கு நம்ம அந்த வந்து நம்ம அந்த புத்தகங்கள் தேவைப்படுகிற நிறைய பேர் இருந்து நம்ம அதை அதை சொல்லியிருந்தோம் அப்படின்னா அந்த சகோதரர் நம்ம உடனடியாக அவங்க வந்து எவ்வளோ புத்தகங்களோ அவ்வளோ புத்தகங்களை வாங்கி தருவதற்கு தயார் நிலையில் இருந்திருக்காங்கங்கிறத புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. அப்போ நம்ம வந்து நம்ம குழுவில் இருக்கிறவங்க தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம வந்து யாரோ ஒருத்தர் எங்கேயோ இருக்கிறவங்க ஏதோ ஒரு சூழ்நிலையில் இருக்கிறவங்க கூட வந்து நம்ம போடுகிற பதிவுகளை, குரல் வழி பதிவுகளை, நம்ம வந்து எழுதுகிற எழுத்துக்களை கவனித்து வாசித்து அதில் வந்து பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு புரிஞ்சுது. இது வந்து நம்ம அமைப்பாளர் முருகபூபதி ஐயா அவர்களிடம் கூட நான் பகிர்ந்துக்கிட்டேன். அவங்களே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அப்படியா, நம்ம ஊரில் இருக்கிற சகோதரர் சிங்கப்பூர்ல இருந்து இவ்வளவு தூரம் நம்மளுக்கு உதவி செய்ய காத்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அது மாதிரி உங்களுக்கு கூட வந்து சில அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கும். அதனால நம்ம வந்து இந்த மாதிரி இப்போ வந்து வெளியூர்ல இருக்கிற ஒருத்தர், வெளிநாட்டில் இருக்கிற ஒருத்தர் வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் மிக எளிதாக தொடர்பு கொண்டு குரல் வழி பதிவாக வாட்ஸ்அப் மூலமே அவங்கக்கிட்ட வாங்கிட முடியும். ஒரு செய்தியை வாங்க முடியும். நம்ம ஒரு கேள்விகள் கேட்கலாம், அந்த கேள்விகளுக்கு அவங்க பதில் சொல்லலாம். ஒரு பாடல்கள் பாடலாம், அவங்க பதில் சொல்லலாம். இது மாதிரி ஏதாவது ஒரு கான்வர்சேஷன் நமக்கும் அவங்களுக்கும் நடக்கக்கூடிய ஒரு செய்தி பரிமாறுதல்களை நீங்கள் தாராளமாக பதிவிடலாம். இது எல்லாமே உங்களுடைய திறன்களை வெளிப்படுத்துவதற்கான ஒரு களமாக வைத்துக்கொண்டு இதை செயல்படுத்துவதற்கு சிவகிரி எஃப்எம் ஒரு வாய்ப்பை நல்கி இருக்கிறது. இந்த வாய்ப்பு முதல்ல பார்த்தீங்க அப்படின்னம்னா நம்ம அப்பளையா சொன்ன மாதிரி முதல் தலைமுறை பேச்சாளர்களாக தேர்வாகி இருக்கிற இருபது பேர் தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு நாள் இந்த ஒரு நாள் தயாரிப்பாளங்கிற நிகழ்ச்சி கையில் எடுத்துக்கிட்டு அவங்கவுங்க பல்வேறு திறமைகளை காட்ட இருக்காங்க. இது வந்து நம்ம சொல்கிற மாதிரி பல்வேறு திறமைகள்னா ரொம்ப யோசிக்கலாம் வேண்டியதில்லை. நம்ம செய்கிற எல்லாமே திறன்கள் அடிப்படையில் நாம தான் நம்பர் ஒன். நான் வந்து பழையகோட்டை கல்லூரிக்கு வந்து நான் ஒரு முறை வேலைக்கு போனப்போ நான் வந்து டிராயிங் டீச்சராக வேலைக்கு போனேன். அப்போ வந்து நம்ம சிவகிரி பகுதியிலிருந்து குமார சின்னையன் அப்படின்னு சொல்லிட்டு கல்வியியல் கல்லூரியில் பேராசிரியர், அதாவது முதல்வராக பணியாற்றிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட தான் நான் வந்து ஜாயின் பண்ணேன். அப்போ ஜாயின் பண்ணப்போ வந்து முதல் கிளாஸ் நான் போய் எடுக்கும்போது அந்த செட்டு வந்து தமிழ்நாடு முழுவதும் இருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க படிக்கிறதுக்கு. அப்போ நான் அந்த கிளாஸில் போய் ஒரு டிராயிங் டீச்சராக நிற்கும்போது எனக்கே வந்து ஒரு மாதிரி படபடப்பாயிடுச்சு. கிளாஸ்க்குள்ளே போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட என்னால் நிற்க முடியல. நான் கீழே வந்துட்டேன். கீழே வந்தோடனையும் டாக்டர் குமார சின்னையன் முதல்வராக இருக்காங்க, அவங்கக்கிட்ட நான் சொல்கிறேன், இது மாதிரி என்னால் வந்து படபடப்பாக இருக்குது, இவ்வளோ பேர் வந்து அவங்க கிளாஸில் வந்து என்னால் டிராயிங் கிளாஸ் எடுக்க முடியலைங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அப்போ தான் அவங்க சொன்னாங்க, ஒவ்வொரு துறையில் ஒரு கெமிஸ்ட்ரி முடித்து வந்திருப்பாங்க, பிஎஸ்சி கெமிஸ்ட்ரியாக இருக்கும், பிஎஸ்சி மேத்ஸாக இருக்கும், பிஎஸ்சி வந்து ஃபிசிக்ஸாக இருக்கும், பிஏ தமிழாக இருக்கும். இது மாதிரி முடித்தவங்க எல்லாமே அவங்கவுங்க துறையில் வல்லுநர்களாக வந்திருப்பாங்க. நீங்கள் உங்களுடைய துறையில் ஓவியத்துறையில் நீங்கள் வல்லுநர், நீங்கள் வந்து டிராயிங் ஆசிரியர், அதாவது ஓவிய ஆசிரியர் பயிற்சி முடித்து முறையான தகுதியோடு வந்திருக்கீங்க. நீங்கள் தாராளமாக அந்த மாணவர்கள் முன்னாடி போய் நான் ஓவியம் வகுப்பு எடுக்க வந்திருக்கேன்னு சொல்லி நீங்கள் உங்களை அறிமுகப்படுத்திக்கிட்டு நீங்கள் தாராளமாக கிளாஸ் எடுங்க. படபடப்புக்கு இங்கே எதுவுமே கிடையாது. நீங்கள் நீங்கள் சார்ந்திருக்கிற துறையில் வல்லுநர், மற்ற துறையில் அவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு துறையில் வல்லுநர், நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் யோசிக்க வேண்டாம் போங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஐயா சொன்ன மாதிரி நம்ம போய் கிளாஸ் எடுத்தோம். இன்றைக்கி இன்றைக்கி வந்து நிறையா கிளாஸ் எல்லாம் நம்ம வந்து நல்ல முறையாக எடுத்து மாணவர்கள் எல்லாமே வெளியே வந்திருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொருத்தருக்குமே ஒரு திறன் படைத்தவர்கள் தான், ஒவ்வொரு துறையில் திறன் படைத்தவர்கள். ஒருத்தருக்கு வந்து சைக்கிள் ஓட்டுறது நல்லா வரும், ஒருத்தருக்கு பைக் ஓட்டுறது நல்லா வரும், ஒருத்தருக்கு கார் ஓட்டுறது நல்லா வரும். அப்போ வந்து பைக் ஓட்டுறவங்க கார் ஓட்டுறவங்களை பார்த்து பிரமிக்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க அவங்களுடைய தெரிந்த இடத்துல அவங்க வல்லுநராக நல்ல திறன் வாய்ந்ததாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒருத்தருக்கு வந்து சமையல் கலை நல்லா வரும், ஒருத்தருக்கு வந்து தையல் கலை நல்லா வரும், ஒருத்தருக்கு வந்து பிற துறை ஒரு நல்லா வரும். எந்த துறையில் அவங்க இருக்காங்களோ அந்த துறையில் அவங்க நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள், திறன் வாய்ந்தவர்கள். எனவே நீங்கள் எல்லாருமே உங்களுடைய திறன்களை அடிப்படையில் நீங்கள் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மனசுக்குள்ள ஒரு சில இதெல்லாம் நம்ம கட்டங்கட்டி வச்சுக்கிட்டு ஐயோ இதெல்லாம் எனக்கு வராது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு மாதிரி சங்கோஜத்தோடு இருப்போம். அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்க. நம்ம தாராளமாக நம்ம வீட்டு பிள்ளைகள், நம்ம வீட்டு குழந்தைகள், நம்ம வீட்டு பெரியவர்கள், நம்ம வீட்டினுடைய உறவினர்கள், இவங்க முன்னாடி நம்ம பேசுகிற மாதிரியே நம்ம எஃப்எம்ல பேசலாம். நம்ம எஃப்எம்ல பேசுகிறோம் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து நம்மளுடைய குரல் வழிப்பதிவை நம்ம வந்து காலம் கடந்து பாதுகாத்து வச்சிருக்கிற யூடியூப் வாயிலாக நம்ம எப்போ வேணாலும் கேட்க முடியும். நம்ம இது மாதிரியான ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்காது. அதனால் நீங்கள் எஃப்எம் ரேடியோவில் பங்கெடுத்துக்கிறதோட மட்டுமல்லாமல் உங்களுடைய குரல் வழிப்பதிவை யூடியூப்பில் பாதுகாக்கிறோம், அதே மாதிரி இன்ஸ்டாகிராமில் போடுறோம், ஃபேஸ்புக்கில் போடுறோம். இது மாதிரி சமூக ஊடகங்கள் வாயிலாக உங்களுடைய குரல் எதிரொலிப்பதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். எனவே உங்களுடைய திறன்களை வெளிப்படுத்துவதற்கு, உங்களுடைய திறன்களை ஒருங்கிணைப்பதற்கு, உங்களுடைய நண்பர்களின் திறமைகளை சாதனைகளை ஒருங்கிணைப்பதற்கு இந்த களம் ஒரு நல்ல களமாக அமையும். எனவே நீங்கள் அனைவரும் இந்த ஒரு நாள் தயாரிப்பாளர் அப்படிங்கிற நிகழ்ச்சிக்கு முன்வந்து நீங்கள் கலந்துக்கிட்டு உங்களுடைய ஊரின் பெருமையை, உங்களின் திறமையை உலகிற்கு காட்டுவதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும். எனவே நீங்கள் எல்லாருமே இதில் பங்கெடுத்துக்கலாம். நீங்கள் தயாரிப்பாளராக இருக்கணுங்கிறது மட்டும் இல்லை, நீங்கள் பங்கேற்பாளராகவும் இருக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு கவிதை வாசிச்சிருக்கேன், நான் எழுதின கவிதையை நான் படிச்சிருக்கேன். இப்போ நான் எழுதின கவிதைக்கு வந்து நீங்கள் விமர்சனங்களும் செய்யலாம். இந்த கவிதை நல்லா இருக்கு, எனக்கு வந்து இந்த கவிதை வந்து ஒரு ஒரு ஏதோ ஒரு விஷயத்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த கவிதை வந்து நான் காதில் கேட்கும்போது எனக்கு ஒரு விதமான உணர்வுகள் தோன்றுது, நான் வந்து இது பாருங்க, நான் ஒரு ரெண்டு லைன் எழுதியிருக்கேன், நாலு லைன் எழுதியிருக்கேன்னு நீங்கள் எழுதலாம். உங்களுடைய படைப்புகள் எல்லாமே வந்து இந்த இது போன்ற படைப்புகள் எதுவாக இருந்தாலுமே, அது எந்த வடிவத்தில் இருந்தாலும் நீங்கள் என்னுடைய அலைபேசி எண் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஏழு ஐந்து ஏழு இரண்டு ஒன்று பூஜ்ஜியம், அதாவது தொண்ணூற்றி எட்டு நானூற்றி இருபத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு இரநூத்தி பத்து அப்படிங்கிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் உங்களுடைய படைப்புகளை அனுப்புங்க. நம்ம அதை ஃபில்டர் பண்ணி நம்ம நல்ல சரியான தேர்வுகளை நம்ம நாளைக்கு சோதனை வழி ஒளிபரப்பில் நம்ம வந்து உங்களுடைய படைப்புகளை ஒளிபரப்பலாம். எனவே அன்பிற்குரிய நேயர்களே, அன்பிற்குரிய நண்பர்களே, அன்பிற்குரிய உறவுகளே, நீங்கள் அனைவரும் இந்த ஒரு நாள் தயாரிப்பாளர்கள் நிகழ்வுகள் கலந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் பங்கேற்பாளர்களாகவும் நீங்கள் கலந்து கொண்டு உங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டி இந்த உலகில் நீங்களும் ஒரு சாதனையாளர்களாக வெளிவருவதற்கு சிவகிரி எஃப்எம் சார்பாக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளைக்கு நம்மளுடைய சோதனை ஒளிபரப்பு முதல் முயற்சியாக உருவாகுது. அதாவது இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்னைக்கு நம்ம ஒளிபரப்புகிறோம். அதாவது இந்த ஒளிபரப்பில் நீங்களும் பங்கேற்க வேண்டுமானால் என்னுடைய அலைபேசி எண் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஏழு ஐந்து ஏழு இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் என்கிற என்னுடைய எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.